எங்கள் குருமடத்தில் ஒரு கோழி அடை வச்சேன். பத்து முட்டை அடை வச்சேன். எவ்வளவு நாளில் குஞ்சு பொரிக்கும்? இருபத்தோரு நாளா? சரி சரி சரி. உங்கள் ஊர்லேயும் இருபத்தி நாலில் ஒரு நாள் தான், எங்கள் மதுரையிலையும் இருபத்தோரு நாள் தான் சொன்னாங்க. முந்தா நாள் இருபது நாள் ஆச்சு. அந்த கோழி படுத்து கிடக்கும் பார்த்தீங்களா, அது தற்செயலாக வெளியில் எந்திரிச்சு இற உறக்க போயிருந்துச்சு. வெளியில் போய் இப்படி நெளிச்சு விட்டு வரும். நான் முட்டையை பார்த்தேன், ஆச்சரிய மக்களே, இருபது நாளாக ஆன போது ரெண்டு முட்டை லைட்டாக கொத்தி இருந்துச்சு. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல, குஞ்சு பொறிக்க போகுது அப்படின்னு சந்தோஷமாக காத்துக்கிட்டு இருக்கேன். திரும்ப வந்து அது படுத்துக்குச்சு. நேற்று இருபத்தோராவது நாள் தூக்கி பார்த்தேன், கோழியை தூக்கிட்டு ரெண்டு குஞ்சு வெளியில் வந்துருச்சு. அப்படியே வச்சுட்டேன். இன்னைக்கு காலையிலையும் தூக்கி பார்த்தேன், அதே ரெண்டு குஞ்சு. மத்தியானம் கிளம்பும் போதும் தூக்கி பார்த்தேன், அதே ரெண்டு குஞ்சு. இருபத்தோரு நாளைக்கு முன்னாடி எப்படி முட்டையை வச்சனோ அதே மாதிரி எட்டு முட்டை அப்படியே இருக்கு மக்களே. ரெண்டு முட்டை மட்டும்தான் உடஞ்சி குஞ்சு வெளியில் வந்துருக்கு. எட்டு முட்டை அப்படியே இருக்கு. எனக்கு அழுகை வந்துருச்சு, குஞ்சு எங்க அப்படின்ட்டு எங்கிட்ட வேலை பார்க்குற அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா எட்டு முட்டை அப்படியே இருக்கம்மா ஏன் அப்படின்னு. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா ஏன் அந்த முட்டை மட்டும் பொறிக்கலை? என்ன மக்களே, கூமுட்டை. அப்படித்தான் அந்த அம்மாவும் சொல்லிச்சு. அந்த அம்மாவும் அப்படித்தான் சொல்லிச்சு, சாமி அது கூமுட்டையா இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே நான் சொன்னேன், சரிம்மா என்ன செய்யறது, அது பொறிக்க மாட்டேங்குது, இதை எடுத்து ஆம்லேட் போட்டு தாங்கம்மா சாப்பிட்லான்னு சொன்னேன். ஆம்லேட் போட முடியுமா? இப்போ என்னதான் செய்யலாம்? அவ்வளோதான், பக்கத்தில் போட்டுறாதீங்க. ம் ம் இந்த மடத்து குளத்தில் இந்த மடத்து குளத்தில் இத்தனை முட்டைகள் இயேசு என்ற தாய்க்கோழி அடை வச்சிருக்கு. நாற்பது நாள் அடை காக்குமா. இந்த நாற்பது நாளைக்கு பேர் வந்து தவசு காலம்னு பேராம். நாற்பது நாள் அடகாக்குமா.
பெரிய வியாழன் பெரிய வெள்ளி நெருங்கி வருமா, அது முடிஞ்சு ஒண்ணு வருமா, அது என்னது? ஈஸ்டர். ஈஸ்டர் வர்ற அன்னைக்கு முட்டை உடைஞ்சிருக்கணும், முட்டை உடைஞ்சிருக்கணும். புதிய படைப்பாக புதிய கோழி குஞ்சு போல அப்படியே வெளியில வந்து சிலு சிலுத்து நிக்கணும். அப்படி நிக்காம சாம்பல் புதனுக்கு முந்தின நாள் அது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அப்படியே அசையாம இருந்தா அதே பகை உணர்வு, அதே கெடுதல் சிந்தனை, அதே கெட்ட பேச்சு, அதே புரணி, அதே குடி, அதே கூத்தாட்டம் எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த முட்டைக்கு பேர் என்னப்பா? உங்க பிள்ளைங்க தான் சொல்லுது, நான் சொல்லல. பிற நாளைக்கு சாமி இவரை கூட்டு வந்து எங்களை கூமுட்டைன்னு சொல்ல வச்சிட்டீங்களே அப்படி சொல்லப்படாது. ஓகே சரி கூமுட்டை தானே பரவாயில்ல அப்படின்னு சகிச்சு நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுட்டா ம் நாரும். தயவு செய்து மாறுங்க, இல்ல நாரிருவோம். ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நம்ம யாருக்குமே பிரயோஜனம் இல்லை மக்களே. தலையை சுத்தி தூர் எறியணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இப்பெல்லாம் சொல்றேன்னு வருத்தப்படக்கூடாது, ஈஸியா மாறிடலாம். நம்மகிட்ட தான் எல்லாமே இருக்கு. தாய் கோழி முட்டையை கொத்து கொத்தி கொத்தி உடைக்கிறதுக்கு உதவி செய்யாது. முட்டையை கொத்தி கொத்தி உடைக்கிறதுக்கு உதவி செய்யாது. அப்படி உதவி செஞ்சாலும் அது பயன்படாது அந்த குஞ்சுக்கு. உள்ளிருக்கிற குஞ்சு தான் கொத்தி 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 உடைக்கணும். நான் தான் என்னைய கொத்தி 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 உடைக்கணும். வெளியில இருந்து இயேசு என்ற தாய்க்கோழி வெப்பத்தை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும், தன் அணைப்பை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம தவறி அந்த முட்டை வெளியில போனாலும் வாயை வச்சு உள்ளக்க இழுத்து உள்ளக்க வச்சுக்கணும். எத்தனை சிலுவை பாதை, எத்தனை பூசை, எத்தனை தியானம், எத்தனை ஆராதனை, மாறவே மாட்டோமா மக்களே? மாறவே மாட்டோமா? ஆண்டவரே மாறுகிறோம். Praise the Lord, praise the Lord. இந்த தவசு காலம் என்ன காலம்? என்ன காலம்? மனமாற்றத்தின் காலம், உடல் மாற்றத்தின் காலம் அல்ல. உடல் மாற்றத்தின் காலம் அல்ல.